வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு பெயர் மகாவிஷ்ணு. யார் இந்த மகாவிஷ்ணு என்றால் நீங்கள் உடனடியாக இறை வானத்தில் இருந்து இறங்கி வந்துவிட்டதோ அந்த இறையைத்தான் இவர்கள் மகாவிஷ்ணு என்று அழைக்கிறார்களோ என்று நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. ஒரு அரசாங்க பள்ளியில் அதாவது மாணவர்களுக்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கருத்துக்களை பதிவிடுவதற்காக ஒருவரை அழைத்து வருகிறார்கள். அப்படி வரக்கூடியவர் மூட நம்பிக்கைகளை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகின்றார். அப்படி பதிவிடுகின்ற கருத்துக்களில் முதன்மையாக அவர் குறிப்பிட்ட ஒரு கருத்து, நீங்கள் இப்பொழுது ஊனமுற்றவர்களாக இருப்பீர்கள் என்றால் அது முன்வினையில் நீங்கள் செய்த பாவத்தின் வெளிப்பாடு என்று குறிப்பிடுகிறார். இது அங்கு பெரிய சர்ச்சை பொருளாக மாறுகின்றது. எப்படி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகத்தை சுமந்து கொண்டு ஒருவர் வர முடியும்? அங்கு பல மதங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பல மதத்தை சார்ந்தவர்கள் அந்த குழந்தைகள் அந்த பள்ளியிலே படிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட மதத்தை சுமந்து கொண்டு ஒருவர் வந்து கருத்துக்களை பதிவிடுவது எப்படி என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அவர் பதிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவருக்கு ஒரு எதிர்ப்புகளும் பதிவாகிறது. ஊனமுற்ற தோழர் சங்கர் என்பவர் எதிர்ப்பை பதிவு செய்கிறார். எதிர்ப்பை பதிவு செய்தவுடன் மகாவிஷ்ணு அவர்கள் அவரோடு கருத்து மோதலில் ஈடுபடுகின்றார். அதன் பின்பு இது பத்திரிகை உலகத்திற்கு ஒரு பேசுபொரு பொருளாக மாறுகின்றது. யார் இந்த மகாவிஷ்ணுவை அரசாங்க பள்ளியில் பேசுவதற்கு அழைத்தார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகிறது. இந்த கேள்விக்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்றும் அந்த விசாரணைக்கான முடிவை இன்று தாக்கல் செய்வார்கள் என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றது. இந்த சூழலில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்த மகாவிஷ்ணு அவர்கள் திரும்பி வந்தவுடன் அவர் கைது செய்யப்படுகின்றார். அதாவது ஊனமுற்றவர்களை தரக்குறைவாக பேசிய குற்றத்திற்காக அவர் கைது செய்யப்படுகிறார். அவருடைய கைதுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பலர் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். எதிர்ப்பாக பதிவிடக்கூடியவர்கள், எப்படி இவரை நீங்கள் கைது செய்ய முடியும், அவர் ஆன்மீகம் என்கின்ற போர்வையில் நல்ல விடயத்தை தானே மக்களிடம் கொண்டு சென்றார், அவரை நீங்கள் எப்படி கைது செய்ய முடியும் என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். ஆனால் அவர் கைது செய்தது சரி என்று கூறக்கூடியவர்கள், ஒரு அரசாங்க பள்ளி என்பது பொதுவான ஒன்று, இங்கு ஒரு மூட நம்பிக்கைகளை சுமந்து கொண்டு ஒருவர் வந்து கருத்துக்களை பதிவிடுவது என்பது ஏற்புடைய செயல் அல்ல என்ற கருத்தை அவர்கள் பதிவிடுகின்றார்கள். உடனடியாக உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சிகளில் இதை மையப்படுத்திய விவாத பொருள்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த விவாத பொருளில் பேசுகின்றவர்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களின் தன்மைகள் சீர்கெட்டு விட்டது, எனவேதான் அதை சீர்படுத்துவதற்காகத்தான் அவர் நன்னெறி போதனைகளை சுமந்து கொண்டு வந்தார் என்கின்ற கருத்துக்களை அந்த விவாத மேடைகளிலே சிலர் வைக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழகத்தில் தான் அதிகப்படியான திறன் வாய்ந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது என்று மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலில் அதை குறித்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று இதற்கு அந்த விஷ்ணு அவர்களுக்கு, மகாவிஷ்ணு அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் விவாத மேடைகளில். இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த கைதின் பின்னணியில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் உள்ளடங்கியதாக இருக்கிறது என்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். உடனடியாக சீமான் அவர்கள் மீதும் விமர்சனங்கள் எழுகின்றன. எப்பொழுதுமே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிடக்கூடிய சீமான் அவர்கள் இம்முறையும் அதை தொடர்ந்திருக்கிறார் என்கின்ற செய்தியை பலர் எடுத்து வைக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, மகாவிஷ்ணு யார் என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. மகாவிஷ்ணு அவர்கள் முன்பு நாம் தமிழர் இயக்கத்தில் ஒரு உறுப்பினராக இணைந்து கொண்டு அதன் பின்பு ஆன்மீகம் சார்ந்த களம், அதாவது பேச்சு கலைகளை மையப்படுத்திய களத்துக்குள் அவர் சென்றார் என்றும் பல வலையொலிகளில் அவர் பாலியல் சம்பந்தமான கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளையும் ஒரு சேர எடுத்து வைக்கிறார்கள். இப்பொழுது விவாதம் முத்திக்கொண்டு செல்கிறது. மகாவிஷ்ணுவை கைது செய்தது சரியா தவறா என்கின்ற விவாதங்கள் சென்று கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் மகாவிஷ்ணுவை மையப்படுத்திய விடயங்களை ஆய்வு செய்வதற்கு காவல்துறை கையில் எடுத்துக்கொண்டு மிக தீவிரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. காவல்துறையை பொறுத்தமட்டில் மகாவிஷ்ணுவின் கைதுக்கு சரியான ஆதாரத்தை வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் வேகமாக பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எனவே மகாவிஷ்ணுவை மையப்படுத்திய விசாரணைகள் ஆரம்பித்து விட்டது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் 5 வழக்குகளில் மகாவிஷ்ணு மீது போடப்பட்டிருக்கிறது. இந்த 5 வழக்குகளும் விசாரணையில் மகாவிஷ்ணுவுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழல் வந்தால் மகாவிஷ்ணு சுமார் 2லிருந்து 5 ஆண்டுகள் சிறையில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படலாம். அவர் அதற்கு பின்பு மேல்முறையீடு செய்து ஒருவேளை அவர் ஜாமீனில் கூட வெளிவரலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்பொழுது மகாவிஷ்ணுவை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய சட்டம் கண்டிப்பாக அவர்கள் சிறையில் அடைக்காமல் விடாது என்கின்ற செய்தி வருகின்றது. இந்த சூழலில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இந்த விடயத்தில் உண்மையாக நடந்தது என்ன, மகாவிஷ்ணு செயல்படுத்திய விடயங்கள் என்ன, மகாவிஷ்ணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகள் என்ன போன்ற பல விடயங்களை நீங்கள் ஆய்வு செய்து எனக்கு அறிக்கையாக அனுப்புங்கள் என்று புலனாய்வுத்துறையிடம் அவர் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார் என்கின்ற செய்தி ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. எனவே இந்த விடயத்தில் அமெரிக்காவில் இருந்து தமிழக முதலமைச்சர் மிக தீவிரமான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்கின்ற விடயம் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது.
மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக அவருடைய பக்த கோடிகள் பலர் இப்பொழுது வெளியே வந்து கருத்துக்களை பதிவிட்டார்கள். ஆனால் அதன் பின்பு மகாவிஷ்ணுவுக்கு எதிரான ஒரு களம் உருவாகிவிட்டது என்பதை தெரிந்தவுடன் அவர்கள் அமைதியாகிவிட்டார்கள். இந்த சூழலில் அரசாங்க பள்ளியில் மகாவிஷ்ணு அவர்களை பேசுவதற்கு அழைத்தது யார்? எதற்காக அவரை தேடி போய் அழைத்து வந்து பேச வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்தார்கள் என்கின்ற செய்திகள் பலரிடமும் எழும்பின. இதன் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் தான் மகாவிஷ்ணுவை அழைத்தார் என்கின்ற செயல்பாட்டில் அவர் இப்பொழுது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது மற்ற ஆசிரியரிடம் ஒரு கோபத்தை எழுப்பியிருக்கிறது. மகாவிஷ்ணுவை தலைமை ஆசிரியர் அழைத்து வரவில்லை, ஆனால் கல்வித்துறையை சார்ந்தவர்கள் தான் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய சூழலில் ஒரு அப்பாவி ஒரு தலைமை ஆசிரியரை இடமாற்றம் செய்வது என்பது ஏற்புடைய செயல் அல்ல என்கின்ற ஒரு கருத்து வலுவாகவே பதிவாகி கொண்டு இருக்கின்றன. மகாவிஷ்ணு இப்பொழுது காவல்துறையிடம் பல ரகசியங்களை திறந்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்தியும், மகாவிஷ்ணுவுக்கு பின்னால் இவ்வளவு ரகசியங்கள் ஒளிந்திருக்கிறது என்பதை அறிந்து காவல்துறை ஆவென்று வாய் பிளந்து கொண்டு காத்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் நம்மால் அறிய முடிகின்றது. எனவே ஒருவரை புள்ளி வைக்கின்ற பொழுது காவல்துறை தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டுதான் புள்ளியை வைத்திருக்கிறது என்பதை மகாவிஷ்ணு கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதல்வர் இதில் என்ன விதமான நடவடிக்கை எடுப்பதற்கு தீவிரம் காட்ட இருக்கிறார்? மகாவிஷ்ணுவை மையப்படுத்தி எழும்பியிருக்கக்கூடிய அரசியல் களம் என்ன? நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மகாவிஷ்ணுவுக்காக இவ்வளவு ஓடோடி வந்து வாய் திறக்க வேண்டிய ரகசியத்தின் பின்னணி என்ன போன்ற பல விடயங்களை குறித்து காலம் நமக்கான செய்திகளை கொண்டு வந்து தரும் என்பது நாம் காத்திருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.